அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். VALGA PANAMUDAN. அன்பு அன்பர்களே, கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி எப்படி போகணும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ கோயில் வழிபாடு என்பது பல ஐதீகமாக இருந்தாலும் எளிய முறையில் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா முழுசாக சொன்னோம்னா இப்படியெல்லாம் நான் கோயிலுக்கே வரலைங்க அப்படின்றவீங்க. ஆனால் ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என்று நமது அவ்வை பாட்டி சொல்லியுள்ளார்கள். அதன்படி கோயிலுக்கு செல்லும் போது இந்த சில வழிமுறைகளையும் சேர்த்து செயல்படுத்தி பாருங்க. நல்ல வித்தியாசம் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு மாற்றத்தை உருவாக்கி தரும். ஏன் கோயிலுக்கு போகணும்னு முதல்ல சொல்லிடுறேன். கோயிலுக்குள்ள நம்ம இறைவன் பக்கத்துல எதை எடுத்துட்டு போயிட்டு திரும்பி வந்தாலும் அதுவே பரிணாமத்தை அடைகிறது, மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடைகிறது. எலுமிச்சம்பழத்தை உள்ள கொண்டு போனீங்கன்னா வெளியே வரும்போது கனி, சாம்பலை உள்ள கொண்டு போனீங்கன்னா வெளியே வரும்போது திருநீர், சாப்பாடை உள்ள கொண்டு போனீங்கன்னா வெளியே வரும்போது பிரசாதம், நீரை உள்ள கொண்டு போனீங்கன்னா வெளியே வரும்போது தீர்த்தம். இதுதான் இதோட ரகசியம். நாம் கொண்டு போகக்கூடிய ஒரு சில புற பொருள்களே தன்னை பரிணாமம் அடையும் பொழுது மனிதனான நம்மும் உள்ளே சென்று வரும் பொழுது மாமனிதனாகவும் உயர்ந்த மனிதனாகவும் புனிதமாகவும் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் கோயில் என்ற சக்தி நிலையை நமது முன்னோர்கள் அழகாக உருவாக்கினார்கள். ஆம், கோயில் என்பது அங்கு இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து நம் உடலுக்கும் மனதுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடம். அந்த பவர்ஃபுல்லான இடத்துக்கு நீங்க தினமும் தினமும் போயிட்டு வரும் பொழுது உங்க உடம்புல இருக்கக்கூடிய பாசிட்டிவான பவரை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை கோயிலுக்கு இருக்கு. அதற்காகத்தான் நமது முன்னோர்கள் கோயிலை அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீக பூர்வமாகவும் மிக அருமையாக வடிவமைத்துள்ளார்கள். ஏன் கருங்கல்ல வச்சிருக்காங்க, ஏன் அதிகமாக காப்பரை யூஸ் பண்றாங்க, ஏன் சிலையில இந்த வடிவத்தை வச்சிருக்காங்க, எதற்காக அபிஷேகம் பண்ணுகிறார்கள், எதற்காக அங்கு மணியோசை வருகிறது, எதற்காக சாம்பிராணி போடுகிறார்கள் என்றால் இது அத்தனையுமே அந்த இடத்தையும் புனிதப்படுத்தி அந்த இடத்திற்கு செல்லக்கூடிய மனிதர்களின் மனதையும் புனிதப்படுத்தும் என்பதை பல்வேறு விதமான அக ஆராய்ச்சியின் மூலமாக மெஞ்ஞானத்தின் மூலமாக நமது சித்தர்கள் உருவாக்கி வைத்துள்ளார்கள். அதனால தான் கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்றது. ஸோ அப்படி போகக்கூடிய நீங்க ஏதோ என்டர்டைன்மெண்ட்டுக்கு போற மாதிரி போகக்கூடாது. ஏதோ அம்மா சொல்றாங்க, ஏதோ கடமைக்குன்னு போகக்கூடாது. ஏனென்றால் அங்கு நீங்களும் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயும் மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். அதுவும் ஆதி காலத்தில் கட்டிய கற்கோயில்கள் மிகவும் புனிதமாக எப்போதுமே இருக்கும். அந்த மாதிரி கோயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களை தூய முறையில புனிதப்படுத்திக்கங்க. புனிதப்படுத்திட்டு கோயிலுக்கு போகும்போது முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை நல்லா தெளிச்சுட்டு போங்க. வீட்டிலிருந்து கோயிலுக்கு நேராக குளிச்சுட்டு போறீங்கன்னா தவறில்லை. பல தூரம் டிராவல் பண்ணி கோயிலுக்கு போகும்போது கை, கால், முகம், புடனி இதை எல்லாமே நல்லா கழுவிட்டு தலையில தண்ணீர் தெளிச்சுட்டு உள்ள போங்க. ஏன்னா தண்ணீர் உடலில் படும் பொழுது அங்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் மிக இயல்பாகவே அது அங்கு இருக்கக்கூடிய சக்தியை நமக்குள் ஈர்த்து தரும். ஆதலால் கோயிலுக்கு செல்லும் பொழுது உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஆடை மிக எளிய ஆடையாக இருக்கட்டும். ஏனென்றால் ஆடையும் அங்கிருக்கக்கூடிய எனர்ஜியை ரிசீவ் பண்ணும். அதற்கான ஆடையை அணிந்து கொள்ளுங்கள். எப்போதுமே கோயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி கோயிலின் மொத்த வடிவத்தையும் கோபுரத்தையும் கோயிலையும் பார்த்து நாம் வணங்கி விட்டுதான் அந்த கோயிலுக்குள்ளேயே நாம் செல்ல வேண்டும். அதற்கு பிறகு எப்போதும் கோயிலுக்குள் என்ட்ரி ஆகும்போது கோயில முன்னாடியே சரணாகதி ஆயிருங்க. வாசலை தொட்டுருங்க. இறைவா, நான் உங்களுக்கு சரணாகதி, என்னை வழிநடத்துங்கள், என்னை மீறிய அருட்பெரும் சக்தி அரும்பெரும் ஆற்றல் இங்கிருக்கிறது என்று நான் 100% நம்புகிறேன், என்னை வழிநடத்தி வளம் பெற வையுங்கள் என்று வேண்டிவிட்டு கோயிலுக்குள்ள என்ட்ரி ஆகுங்க. எப்போதுமே எந்த கோயிலாக இருந்தாலும் முதலில் நீங்கள் வணங்க வேண்டியவர் முதல் வணக்கம் முதல்வனுக்கே. ஆம், ஐந்து கரத்தனை விநாயகரை மட்டும்தான் முதலில் வணங்க வேண்டும். அந்த முதல் பொருளான ஓம்கார நாயகரான விநாயகரை வணங்கி அங்க நீங்க தலையில கொட்டு 3 போட்டு தோப்பு கரணம் போடுங்க. எதற்கு? உங்களோட உடம்பு ஆக்டிவேட் ஆகிறதுக்கு. உடம்புல இருக்கக்கூடிய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் 72,000 நாடி நரம்புகள் இருக்கின்றன. அந்த 72,000 நாடி நரம்புகளும் அதிர்வாகும் பொழுது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வேர்வை சுரப்பிகள் எல்லாம் ஓப்பன் ஆயிரும். மொத்த உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜி ஹோல்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆயிடும். அந்த ஓப்பனோட கோயிலுக்குள்ள போனீங்கன்னா ஈஸியாக எனர்ஜியை ரிசீவ் பண்ணிக்குவீங்க. விநாயகரை கும்பிட்டதுக்கு அப்புறம் உள்ள போகும்போது கண்டிப்பா கோயிலுக்கு போகும்போது வெறும் கையை வீசி போகாதீர்கள். ஏனென்றால் அங்கு உங்களுக்கு என்ன வேணாலும் வரமும் வளமும் கிடைக்கும். அதனால கோயிலுக்குள்ள போகும்போது ஏதாவது ஒரு சின்ன மலர் வீட்டிலிருந்து பறிச்சுட்டு போனாலும் பரவாயில்லை, ஒரு சின்ன மலராவது எடுத்துட்டு கோயிலுக்குள்ள போங்க. அந்த இறைவனுக்கு மலரை கொடுக்குறீங்கன்னா அது மலராக அல்ல, நீங்கள் தான் மலராக மாற வேண்டும். உங்களை சரணாகதி அடைய வேண்டும். இறைவனின் பாதத்துல நம்ம போக முடியாது, ஆனா நம்ம கொடுக்கிற பொருள் அவர் கழுத்துக்கோ அவர் பாதத்துக்கோ போகும். அப்படின்னா என்ன? நம்ம தான் அந்த பொருள்.
அப்படி போங்க. கண்டிப்பா இந்த வழிமுறையில கோயிலுக்கு போங்க. உள்ள போகும்போது கூட வரவங்க கூட பேசாதீங்க, தேவையில்லாத விஷயத்தை கேட்காதீங்க, தேவையில்லாத விஷயத்தை பார்க்காதீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதே கோவிலில் பாருங்க. உள்ள போனவுடனே அந்த கோயிலோட சாமி எதுவோ, கருவறையில் இருக்கக்கூடிய மூலவர் எவரோ அவரின் வார்த்தையை, அவரின் பெயரை, நாமத்தை மட்டுமே உச்சரித்துக் கொண்டிருங்கள் அந்த கோயிலுக்குள்ள இருந்து சாமி கும்பிட்டு வெளியே வர வரைக்கும். ஏனென்றால் அப்போதுதான் அங்கிருக்கக்கூடிய அதிர்வலைகளை நீங்கள் மிக எளிய முறையில் உங்களிடம் ஈர்த்து கொள்ள முடியும். அதற்கு அப்புறம் சாமியை பார்த்து வணங்கிட்டு கோயிலை கண்டிப்பாக 3 முறை சுற்றி வரணும். ஏன்னா அப்பதான் அந்த எனர்ஜி இருக்கும். அதற்கப்புறம் கோயிலில் விட்டு வரதுக்கு முன்னாடி ஒரு சில நிமிடங்கள் அங்கே உட்கார்ந்து அதற்கப்புறம் வாருங்கள். இது நீங்கள் சிவன் கோயிலில் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதற்கு பிறகு கிளம்பும் பொழுது விழுந்து சாஷ்டாங்கமா, இறைவா உன்னிடம் என்னை சரணாகதி அடைய வைக்கின்றேன், என்னை வழிநடத்துங்கள் என்று சொல்லிவிட்டு ஆனந்தமாக வீட்டுக்கு வாருங்கள். இந்த வழிமுறையில் அடுத்த முறை கோயிலுக்கு சென்று வாருங்கள். நிச்சயமாக உங்களின் வாழ்வில் வளம் பெறுவதையும் நலம் பெறுவதையும் உங்களுக்குள் அக ஆற்றல் மேம்படுவதையும் நீங்கள் உணர முடியும். ஆம், இதையத்தான் நமது முன்னோர்கள் மிக எளிய வழிமுறையில் வெவ்வேறு வடிவத்தில் சொன்னாங்க. அதையே நான் உங்களுக்காக பகிர்ந்து கொள்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இந்த வழிமுறையை நமது அன்பர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இது நம்மளோட வாழ்வியல் முறை. இதை மத வழிபாடுன்னு நீங்க ஒதுக்கி வைக்காதீங்க. வாழ்வியல் முறை. இந்த வாழ்வியல் முறையை நமது அனைத்து இந்து அன்பர்களும் பயன்படுத்தி வளவரம் வேண்டும் என்பதே எனது குறிக்கோளும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். VALGA PANAMUDAN. nanrikal kodi.